தவெக தலைவர் விஜய் முதன் முதலாக ஒரு தொலைக்காட்சிக்கு, ஆங்கில தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். இதை ஏன் முக்கியமான செய்தியாக சொல்கிறோம் அப்படின்னா, இதுவரை அவர் எதுக்குமே பேட்டி கொடுத்தது இல்லை. நிறைய பேர் சொன்னாங்க, தைரியம் இருந்தால் வந்து பேட்டி கொடுங்க பார்க்கலாம், நிருபர்களை சந்திக்க தைரியம் இருக்கா அப்படின்லாம் கேள்வி கேட்டாங்க. அப்போவும் அவர் வாயை திறக்கலை. அதனால் இவருக்கு பேசவே தெரியாது, அதனால தான் அவர் வர்றதில்லை, பேட்டி கொடுக்கறதில்லைன்னெலாம் பேசினாங்க. ஆனால் இப்போ என்ன இதாச்சுன்னா, வட இந்தியாவில் ஆங்கில சேனல் NDTVன்னு ஒன்று இருக்குது. அது இங்கிலீஷ் சேனல். அந்த சேனல்லேருந்து அவர் அணுகியிருக்காங்க, ஒரு பேட்டி வேணும். அப்போ இவர் அலுவலகத்திலேருந்தே அவங்களுக்கு ஃபோன் போட்டு பேட்டி கேட்டிங்களே, இங்கே வீட்டுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன, யாருக்குமே பேட்டி கொடுத்ததில்லையே, நம்ம கொடுக்குறாருன்னு சொல்லி அங்கே போயிருக்காங்க. போனோடனே அவர் வீட்டுக்குள்ளேயே வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி கேமராவெல்லாம் ஒரு பேட்டி எடுத்திருக்காங்க. பேட்டி ஆங்கிலத்தில் எடுத்திருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், நம்ம தற்கொலைகள்லாம் ஓ பேட்டி கொடுக்குறையா தைரியமானெல்லாம் பேசுனாங்க. ஆனால் அவங்க தலைவர்களே பிட்டு பேப்பரை வச்சு படிக்கிறாங்க, தமிழ்லேயே பிட்டு பேப்பரை வச்சு படிக்கிறாங்க. உங்கள் தலைவர், உங்கள் இளைஞரணி தலைவர், இன்னைக்கு கூட வந்து stalin பேப்பர் வச்சு படிக்கிறாரு. உதயநிதி என்ன பண்ணுறாரு, அவரும் பேப்பர் வச்சு படிக்கிறார். தமிழே இந்த கதி, ஆங்கிலம்னா என்ன ஆகும்? அப்போ அதனால் இவங்க என்னமோ பெரிய பேச்சாளர்கள் மாதிரி கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பேசுகிறீங்க. அதுவும் நம்ம தமிழ் மீடியாக்காரன் தான் ஏன் பேச பயப்படுறாரு? உங்களை மாதிரி தமிழ் மீடியாக்காரன் மாதிரி நீங்கள்லாம் பத்திரிகையாளர்னு வெக்கம் இல்லாமல் சொல்லாதீங்க. கவரில் 500 ரூபா 1000 ரூபா வாங்குகிற ஆளுங்க நீங்கள். தீபாவளிக்கு இதுக்கு போய் வெடியமும் ஸ்வீட்டையும் இதுலையும் கமிஷனர் ஆஃபீஸில் போய் வாங்கி திங்கிற ஆளுங்க நீங்கள். உங்களுக்கு பேர்லாம் பத்திரிகையாளரா? நீங்கள் கேள்வி இங்கெல்லாம் எப்படி கேள்வி கேட்பாங்க புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு 10 இவன் இருப்பான் செய்தியாளர்னு. அவன் வந்துக்கிட்டு மாற்று கட்சிக்காரவங்களாக இருந்தால் அவங்கள கிண்டல் அடிக்கிறது, கேலி பண்ணுறது, ஏதாச்சும் சொன்னாங்கன்னா கூட்டமாக சேர்ந்துக்கிறது. இது ஒரு கேங்கு. இவங்களுக்கெல்லாம் பத்திரிகையாளர்னு வெக்கம் இல்லாமல் பேரை வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் இதை பார்த்துக்கிட்டு சண்டை போடுறது, இது பண்ணுறது, பத்திரிகையாளர்னு பயமுறுத்துறது. நானும் பத்திரிகையாளர் ஆகிட்டேன். இப்போ எவனும் என்கிட்ட வந்து பேசிப்பார், உங்கள் லட்சணத்தை பூரா இது பண்ணி வைக்கிறேன். நீங்கள்லாம் ஒரு பத்திரிகையாளர் வெக்கம் இல்லாமல் எங்களுக்கு பேட்டி கொடு. அவன் பத்திரிகையாளர்யா?
நெண்டி டிவி இருக்கானே, அவன் உலகத்தரத்தில் பேட்டி எடுக்கிறவன். உங்களை மாதிரி கட்சிக்கு இதுவா உங்கள் தலைவனுக்கு இதுவா இது பண்ணுறவன் இல்லை. அவ்வளோ அருமையாக கேள்வி. உங்களுக்கெல்லாம் கேள்வியே கேட்க தெரியாது, தமிழ்லேயே கேள்வி கேட்க தெரியாது உங்களுக்கு. எவ்வளோ அழகாக கேள்வி கேட்பான் தெரியுமா? அவனுக்கு பதில் சொல்கிறது தான் இது. அங்கே போய் பாஸ் மார்க் வாங்கிட்டு வந்திருக்கார். முத முதல்ல பேட்டி எடுத்துட்டான். எடுத்து இன்னும் பேட்டி போடலை. ஆனால் பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னு அவங்களே அதே ஒரு பேட்டியாக கொடுக்குறாங்க. அப்போ அவங்க அவர் பேட்டி கொடுத்ததை பற்றி அவங்க சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் கூட இவர் பத்திரிகைகளுக்கு டிவியை வந்து பார்த்து ஒதுங்குறத பார்க்கும்போது இவருக்கு சரியாக பேச தெரியாத இவருக்கு, கேள்வி கேட்ட பதில் சொல்ல தெரியாத இவருக்குன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அப்படி ஒன்றும் இல்லையே, நாங்கள் கேட்டதுக்கு பூரா தெளிவாக பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க? பேப்பர் பார்த்து படிக்கிற குரூப்பெல்லாம் என்ன சொல்கிறீங்க? எம்ஜிஆர் அரசியலுக்கு புதுசாக வரும்போது கூட பேப்பர் பார்த்து படித்ததில்லை. நீங்கள் இத்தனை வருஷம் அரசியல் இருக்குன்னு சொல்லி இன்னும் பேப்பரை பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கேட்குறதுக்கு என்ன இது இருக்குது? அதனால் அருமையாக பேசியிருக்கிறாருன்னு அவங்க சொல்கிறாங்க. பேட்டி எடுத்தவர்கள் சொல்கிறாங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, are you a king maker? நீங்கள் அதாவது ஒரு அரசாங்கத்தை வந்து முடிவெடுக்க, யார் நாட்டை ஆள்வது அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு கிங் மேக்கரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நான் ஏன் மற்றவங்களை பெரிய ஆளாக்கணும், நான் கிங் மேக்கர் கிடையாது, நானே கிங் ஆயிடுவேங்கிற. நானே கிங்குனா நானே ஜெயிச்சிருவேனே, நான் எதுக்கு மற்றவங்களை வந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது, யாரையும் நம்பி நான் இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, கூட்டணியை பற்றி கேட்குறாங்க. கூட்டணியை பற்றி உங்கள் கருத்து என்ன, நீங்கள் ஏன் admk சேரலை அப்படின்னு ஒன்று. நான் ஏன் கூட்டணி சேரணும், நான் தனியாகவே ஜெயிச்சிருவேனே, அப்போ எதுக்கு கூட்டணியில் சேரணும் அப்படின்ட்டாங்க. உடஞ்சி போச்சு. அப்போ நான் என்ன சொல்கிறேன், கூட்டணி ஐடியா இல்லை. முதல்ல வந்து என் கூட்டணி சேருவோம், அவங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படிங்கிற டோன் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஐடியாவே இல்லை, நானே தனியாக ஜெயிச்சிருவேனேங்கிறாங்க. அப்போ காங்கிரஸ்காரன் 41 சீட்டு கொடுத்தாரு, ஆட்சியில் பங்குன்னு எல்லாம் சொல்லி திமுக பயமுறுத்தி கேட்டுக்கிட்டு இருக்கான, அதெல்லாம் பொய்யான்னு தெரியல. ஆனால் இவரே சொல்லிட்டாரு, கூட்டணி எதுக்கு, நான் தனியாகவே ஜெயிச்சிருவேனே அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டார். கரூரை பற்றி கேட்குறாங்க. அது சொல்கிறாரு, இப்படி ஒரு இது நடக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கல. ஏன்னா இவ்வளோ, அதாவது அவர் சொன்னது, இவ்வளோ கீழ்த்தரமான அரசியல்வாதி இந்தியாவில் எங்கேயும் இல்லை. அவன் எதிர்கட்சினா எலெக்ஷனில் தான் ஃபேஸ் பண்ணுவான். பெரிய திறமையாக பல திட்டங்களை சொல்லி ஓட்டு வாங்க பார்ப்பான். இங்கே மாதிரி குறுக்கு புத்தி உள்ளுக்குள்ளே ஆள் அனுப்பி கொலை பண்ணுறது இதெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இல்லை. அதனால் அதை பற்றி அவர் கேட்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, இது நான் உண்மையிலே எதிர்பார்க்கலை, இன்னமும் கூட எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது, இன்னமும் அதை வச்சு எனக்கு பிரச்சனை பண்ணணும்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா புதுசு இல்லை இந்த திராவிட கூட்டம், இதெல்லாம் தெரியும். திராவிட கூட்டம்னா அதிமுக இதெல்லாம் கிடையாது, இவங்க மட்டும்தான். இந்த திமுகவில் தான் இந்த மாதிரி அயோக்கியத்தனம், அநியாயம், அக்கிரமம், குறுக்கு வழி எல்லாம் பண்ணுறவன் பூரா இவன் தான். இது எவனையும் அரசியலுக்கு விடக்கூடாது. இவங்க சித்தாந்தம், நம்ம குடும்பம் மட்டும் ஆளணும், எவன் வந்தாலும் அவனை துரத்துறதுக்கு என்னென்ன வேலை இருக்கோ, கொலை பண்ணுறது, இது பண்ணுறது, எல்லா விஷயத்தையும் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் வரிசையாக ஜெயிலுக்கு போக போகிறீங்க. சொல்ல இது பண்ண போகிறேன், வரிசையாக ஜெயிலுக்கு ரெடியாக இருங்க. அதனால் அதை தான் அவர் சொல்கிறார், நான் எதிர்பார்க்காத விஷயம் இந்த கரூர் இதுதான், அதை விட்டு இன்னும் என்னால் ஜீரணிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காராம். என்டிடிவியில் சொல்கிறாங்க. நான் நம்ம காதால் கேட்கல, அது இன்டர்வியூ வந்து ஒரு அடுத்த வாரம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ஜனநாயகத்தை பற்றி படத்தை பற்றி கேட்குறாங்க. ஜனநாயகன் எனக்கு அப்போவே தெரியும், நான் எதிர்பார்த்தேன் இப்படியெல்லாம் பண்ணுவாங்க. அவர் இந்த எம்ஜிஆருக்கு உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு நெகட்டிவாக கொளுத்தணும்னு இவங்க பண்ணாங்களே, அது நாடறிந்த கதை, அதை கேள்விப்பட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதான் சொல்கிறேன், எனக்கு தெரியும் இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்கன்னு. ஆனால் என்ன, என்னால் தயாரிப்பாளர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு, அதான் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, நான் எதிர்பார்த்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் உங்களுக்கு நீங்கள் அரசியலில் நீங்கள் எப்படின்னா, நான் அரசியலில் உடனே வந்துட்டு திரும்பி போகிற ஐடியாவிலே வரல, நான் அரசியலில் நிரந்தரமாக இருக்கணும்னு தான் வந்திருக்கேன் அப்படின்னு, என்ன நடந்தாலும் அரசியல் நிரந்தரமாக இருப்பேன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கார். அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்தேன், ரொம்ப சிம்பிளாக ஒரு சாதாரண பேண்ட்டை போட்டுட்டு, அந்த சட்டை கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுசாக கூட இல்லை, ரொம்பவே சாதாரணமாக இருக்குது. ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது, ட்ரெஸ் கோட். எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா வெள்ளை பேண்ட்டு, வெள்ளை சட்டை, வேஷ்டி, வெள்ளை சட்டை போடுவார், கூலிங் கிளாஸ் போடுவார், அந்த இது தொப்பி கரெக்டாக வச்சுருப்பார், ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் இது வரை வந்துருக்கும், ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வருவார். அவங்க ஸ்டைல் அப்படி. ஜெயலலிதா அவர்கள் ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப இதாக பண்ணாங்க. இந்த சேலை பிடிச்சிருந்த பயலுகளுக்கு தான் அந்த 89 90 91 89 90ல் சேலை பிடிச்சி இழுத்தாங்க. இந்த துச்சாதனன், துரைமுருகன், இந்த கருணாநிதி, இந்த குரூப்பெல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலாக ட்ரெஸ்ஸு பண்ணார். இவன் என்ன பண்ணான், 96ல் அவர் வீட்டுக்குள்ளே இருக்கிற நகை எல்லாத்தையும் எடுத்து இங்கே சென்னை பாண்டி பஜாரில் இருக்கக்கூடிய நகை கடையில் இருக்கிற நகையெல்லாம் கொண்டு வந்து இதெல்லாம் ஜெயலலிதா இந்த நகைன்னு காமிச்சான் சன் டிவியில். அவங்களுக்குன்னு ஒரு டிவி வச்சுருந்தான் அப்போவே சன் டிவி, இன்றைக்கி வர அதுதான். அண்ணன் பின்னாடி போயிட்டு இருக்காரு சன் டிவி, ஜீ தமிழ்லாம் முன்னாடி வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் எல்லாருமே பாய்காட் பண்ணிங்கன்னா மூடிட வேண்டியது தான் சன் டிவியை. எல்லா கட்சிக்காரவங்களும் பாய்காட் பண்ணுங்க.
எல்லாம் சீரியல்லாம் இப்போ மற்ற டிவியில் சன் டிவியை விட நல்லா போட ஆரம்பிச்சுட்டான். அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள அதுக்கு பழக்கங்க. அதனால் இந்த சன் டிவியை வச்சு 96ல் என்னென்ன நகை என்னென்ன இதுன்னு லிஸ்ட்டு போட்டாங்க. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் என் நகையே இல்லையே, இதெல்லாம் ஏன் நகைன்னு போடுறாங்களே அப்படின்ட்டு அந்த அம்மா அதில் தான் வீக்கு. திருப்பி அடிக்க மாட்டாங்க. செல்ஃப் டிஃபென்ஸ் அதோடு நிறுத்திக்குவாங்க. அஃபென்ஸ் அடிக்கவே மாட்டாங்க. அவங்க அடிக்கணும்னு நினச்சிருந்தா திருப்பி ஆட்சிக்கு வந்ததோட 2001 சன் டிவியை இழுத்து மூட வச்சுருக்கலாம். ஒரு சேனலை எப்படி மூட வைக்கணுங்கிறது டெக்னிக்கலாக நிறைய விஷயம் இருக்குது. அது அவங்களுக்கு தெரிஞ்சதா தெரியல, சன் டிவியை வளர விட்டாங்க. 2001 ஜெயலலிதா நினைத்திருந்தால் சன் டிவியை இழுத்து மூடி இருக்கலாம். அவ்வளவு அநியாயம் பண்ணாங்க 1996ல். இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி அவ்வளோ காமிச்சாங்க. அப்போ அவங்க நகையெல்லாம் காமிச்ச உடனே ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா, இன்னமே நகையே அணிய மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க நகையை போடல, ரொம்ப சிம்பிளாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பேர் இது பண்ணி காதில் மட்டும் தோடு போட்டுக்கங்க, அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே காதில் மட்டும் ஒரு சின்ன தோடு போடுவாங்க. செயின் இது எல்லாம் போடல, எதுவுமே ரொம்ப சிம்பிளாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கெட்டுற இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக இருந்தாங்க. அதனால் அண்ணாதுரையெல்லாம் மூக்கில் அப்படியே பொடி வடிஞ்சுக்கிட்டு இருக்கும், அப்படி தான் போடுவார். கருணாநிதியும் அப்படி தான். கருணாநிதி சும்மா அந்த மஞ்சள் துண்டை போட்டு இப்போ இதை கெட்டு வந்துடுவார். அதே மாதிரி காமராஜ் கக்கன் இவங்கெல்லாம் காமராஜ் சும்மா கதர் வேஷ்டி கதர் சட்டை தான். ஸோ இவர்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னென்னா, அவர் ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப ஆடம்பரமாக இல்லை, ஏதோ ஒரு பேண்ட்டை போட்டு ஒரு சட்டையை வெளியில் விட்டு அப்படியே மடித்து விட்டுட்டு ரொம்ப நார்மலாக இருக்கார். அது வந்து உண்மையிலே ஒரு எளிமையாக தெரியுது எனக்கு. அதனால் அதை கேட்குறாங்க, உங்களுக்கு பிடித்த தலைவர் யார் இருக்கும்போது எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி எனது ரோல் மாடல்ன்ட்டார். கருணாநிதியும் சேர்த்துட்டார், அதுதான் பிரச்சனை. ரோல் மாடல்னு கருணாநிதியை சேர்த்துட்டார். ஏன்னா கருணாநிதியை நீங்கள் எதில் ரோல் மாடல் வச்சுக்கலாம், ஒரே ஒரு விஷயத்தில் நீங்கள் ரோல் மாடல் வச்சுக்கலாம். ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் அவரை பற்றி நல்ல விஷயம். அவர் செய்த அரசியலுக்கு நீங்கள் அவரை ரோல் மாடலாக வச்சு அவர் செஞ்ச அரசியலை செய்யாதீங்க. கள்ள ஓட்டு போடுறது, ஆளுகளை வச்சு அடிக்கிறது, இந்த தில்லுமுழு பண்ணுறது தேர்தலில், இதெல்லாம் நீங்கள் ரோல் மாடலாக வச்சுக்காதீங்க. விஜய்க்கு அட்வைஸ் வச்சோம், அவரை நீங்கள் ரோல் மாடலாக வச்சுக்கிறேன்னா ரெண்டு விஷயத்தில் வச்சுக்கோங்க. அவர்கிட்ட கருணாநிதிகிட்ட எனக்கு பிடித்த விஷயம் ரெண்டு என்னென்னா, சிம்பிளிசிட்டி. சிம்பிளிசிட்டினா அக்சசபிலிட்டின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா எப்போ வேணாலும் அவர் போய் பார்க்கலாம். அது உண்டு உண்மையிலேயே. அண்ணா அறிவாலயத்தில் கதவை திறந்து வச்சுட்டு உட்காந்துருவார். கட்சிக்காரன் பூரா அப்படியே க்யூவில் போய் நிற்பான், வாங்கி வாங்கி அதை ஒன்றும் செய்ய மாட்டார். வாங்குறதோடு சரி, பெட்டிஷன் வாங்கி அப்படியே சண்முகநாதன் கையில் கொடுப்பார். ஆனால் அவர் ஈஸியாக பார்க்கலாம், எந்த நேரத்திலையும் பார்க்கலாம். அங்கே அதாவது கோபாலபுரம் எல்லாம் போனீங்கன்னா மாடியில் இருப்பார், மேலே இருக்கார் மகன் கடை கடை நீங்கள் போகலாம், பார்க்கலாம், கெடுபிடி இருக்காது. அவர் வந்து அக்சசபிலிட்டின்னு சொல்லுவாங்க. யாரையும் எளிதாக அவரை வந்து அணுகலாம். அது ஒன்றில் வேணா ரோல் மாடலாக வச்சுக்கோங்க.
இன்னும் ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நைட்டு அவர் 2 மணி நேரம் தான் தூங்குவார். அந்த மாதிரிலாம் இருந்தால் உடம்பு கெட்டுரும், தூங்க அதிக நேரம் தூங்கலாம். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, காலைல 4-5 மணிக்கு எந்திரிச்சு எல்லா பத்திரிக்கையும் படிச்சிடுவார். படிச்சுட்டு அங்கங்கே ஃபோன் பண்ணுவார், என்னென்ன இது நடந்திருக்கு. அது ஒரு நல்ல இது ரெண்டு தான் என்ன தெரிஞ்சு அவர்கிட்ட எனக்கு வந்து ரோல் மாடலாக வச்சு விஜய் வச்சுக்கிறதுக்கு ரெண்டு தான் பண்ணலாம். எம்ஜிஆர் ரோல் மாடலுங்கிறீங்க, எம்ஜிஆர்கிட்ட நீங்கள் எதை பண்ணுறது ரோல் மாடலா அப்படின்னு விஜய்க்கு ஒரு அறிவுரை சொல்லலான்னு பார்க்குறேன். எம்ஜிஆர்கிட்ட நீங்கள் ரோல் மாடலாக கற்றுக்கிற வேண்டிய விஷயம் ரெண்டு. ஒன்று வந்து எலெக்ஷனில் நிற்கிறவன்ட்ட பணம் வாங்க மாட்டார். இப்போ வாங்குறான் பாருங்கள், 5 கோடி 10 கோடின்னு ஒவ்வொருத்தருக்கும். அந்த தப்பை வந்து எம்ஜிஆர் பண்ணது. அதில் எம்ஜிஆரை நீங்கள் ரோல் மாடலாக வச்சுக்கோங்க விஜய். அதே மாதிரி எம்ஜிஆர் விஷயத்தில் இன்னொரு அவங்கள செலவு பண்ண விட மாட்டார். ஏன்னா செலவு பண்ணால் அவன் லஞ்சம் வாங்குவான்னு சொல்லி இவரே செலவு செய்வார். சில பேர் கேட்டாங்க, செலவு பண்ண இவருக்கு எது பணம் வந்ததுன்னு. சத்யா ஸ்டூடியோவை அடமானம் வச்சு, திருச்சி அடைக்கலராஜிட்ட அடமானம் வச்சு அந்த பத்திரமே இருக்குது, அதை வச்சு தான் செலவு பண்ணார். அதில் நீங்கள் ரோல் மாடலாக வச்சுக்கோங்க விஜய். எம்ஜிஆரை 2 விஷயத்தில், தேர்தலுக்கு நிற்பவன்ட்ட பணத்தை வாங்காதீங்க, தேர்தலுக்காக அவங்கள செலவு பண்ண சொல்லாதீங்க, இதில் ரோல் மாடலாக வச்சுக்கோங்க. ஜெயலலிதா அவங்ககிட்ட என்ன ரோல் மாடல்? நிர்வாகத்தை, இந்த லஞ்சம் ஊழல் எல்லாம் அது சசிகலா கூட இருந்து பண்ணாங்க, அதை விட்டுருங்க. அந்த அம்மாட்ட அந்த அம்மா சொத்து இருக்குது, லிஸ்ட்டு இருக்குது, போய் பார்த்துக்கோங்க, ஏதாச்சும் சொத்து வாங்கியிருக்காங்களான்னு பார்த்து என்கிட்ட பேசுங்க, அவங்க பேரில் ஏதோ வாங்கினாங்களான்னு பாருங்கள். எல்லாம் செஞ்சது பூரா வேறு குரூப்பு. அந்த குரூப்பை அடக்கி வச்சுருக்கலாம், அடக்கி வைக்காமல் விட்டது உங்க செஞ்ச தப்பு, அதுதான். மற்றபடி நிர்வாகத்தை நடத்துறதுல உங்களுக்கு ஜெயலலிதா ரோல் மாடலாக இருக்கணும். விஜய்க்கு சொல்கிறேன், ஜெயலலிதா உங்களுக்கு ரோல் மாடல் எதில்? நிர்வாகத்தை நடத்துவதில். காவல்துறையை அவர் நிர்வகித்த மாதிரி யாருமே நிர்வகித்ததில்லை. அதுக்கு நீங்கள் ரோல் மாடலாக வச்சுக்கோங்க. தொலைச்சி போடுவார். கமிஷனர்லாம் வாலாட்ட முடியாது. ஒரு கமிஷனரு சரவணபவன் ஓனர் ராஜகோபாலுக்கு ஆதரவாக இருந்தாருன்னு தெரிஞ்ச உடனே மாற்றினார். இப்போ செய்வாங்களா? இப்போ இருக்கிற அதிகாரிகள்லாம் இஷ்டத்துக்கு கைது பண்ணுறாங்க, இஷ்டத்துக்கு சிஎம்ங்கிற ஒருத்தர் இருக்கிறதாவே இல்லை, பொம்மை மாதிரி உட்கார வச்சுட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஏர்போர்ட் மூர்த்தி ரிலீஸ் ஆகியிருக்காரு. ஏர்போர்ட் மூர்த்தி பாவம், அவர் எப்படி கைது செய்யப்பட்டார் சொல்லுங்கள்? அவர் அடிக்க வராங்க, கையில் அவர் ஒரு பேனா கத்தி இருக்கு, அதை எடுத்துட்டு பாதுகாப்புக்கு இது பண்ணி காமிக்கிறாரு. அடிக்க வந்தோடனே இது பண்ணுறாரு. அவரை பிடிச்சி குண்டாசுல போட்டான், அடித்தவன் மேலே கேஸே இல்லை. காரணம் யார்? அந்த அரசியல் கட்சி தலைவர் சொல்கிறத கமிஷனர் கேட்குறாரு, உடனே குண்டாஸ். அப்போ stalin ஒருத்தர் இருக்காருங்கிறதே இல்லை. இந்த வெளியில் வந்துட்டார, இதான் சுப்ரீம் உயர்நீதிமன்றம் நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டு இருக்காங்களே, அதெல்லாம் தொடச்சி போட்டுறாங்க. எல்லாம் குண்டாஸ், எல்லாம் குண்டாஸ், எவனும் குண்டாஸ்ன்னு போடுறதுன்னு அர்த்தமே கிடையாது. பாவம், எத்தனை பேர் குண்டாஸில் இது பண்ணிக்கிட்டு இருக்கான் உள்ள, ஒன்றும் சம்மந்தம் இல்லாதவனெல்லாம் இது மாதிரி போட்டுருக்குது.